வணக்கம். நாட்டின் முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்துள்ளீர்கள். உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் ஜீவானந்தம் லவனியன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்பதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
எதிர்வரும் 8ஆம் 9ஆம் திகதிகளில் கூடுகிறது பாராளுமன்றம். மேலும் 15 பாரிய ஊழல் மோசடிகள் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய தயாராகிறது லஞ்ச ஊழல் ஆணைக்குழு. பிணைமுறி ஊழல் தொடர்பான விசாரணையை மீள ஆரம்பித்து வழக்கு தொடர்வதாக அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி அறிவிப்பு. நாட்டை மேம்படுத்த எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் அத்தியாவசியமானது, பிரதமர் தெரிவிப்பு. எதிர்கட்சிக்கு என்ன நடந்தது? இந்தியாவின் எந்த ஆக்கிரமிப்புக்கும் பதிலளிக்க தயாராக இருப்பதாக பாகிஸ்தான் அறிவிப்பு.
இனி விரிவான செய்திகள். பாராளுமன்றம் எதிர்வரும் 8ஆம் 9ஆம் தேதிகளில் கூடவுள்ளது. சபாநாயகரின் தலைமையில் இன்று காலை நடைபெற்ற கட்சித் தலைவர்களின் கூட்டத்தில் இந்த தீர்மானம் எட்டப்பட்டுள்ளது.
சுங்க கட்டளை சட்டத்தின் கீழ் வாகனங்களை இறக்குமதி செய்வது தொடர்பில் வெளியிடப்பட்ட வர்த்தமானி தொடர்பில் எதிர்வரும் 8ஆம் திகதி விவாதிக்கப்படவுள்ளது. எதிர்வரும் 9ஆம் திகதி தனிநபர் பிரேரணை சபையில் முன்வைக்கப்படவுள்ளது. இதேவேளை குற்றச்செயல்களின் மூலம் ஈட்டப்பட்ட சொத்துக்களை மீள அறவிடுவதற்கான சட்டமூலம் எனப்படும் குற்றச்செயல்களின் வரும்படிகள் சட்டமூலத்தில் சபாநாயகர் டாக்டர் ஜகத் விக்ரமரத்ன கையொப்பமிட்டு சான்றுபடுத்தினார். இந்த சட்டமூலம் வாக்கெடுப்பின்றி திருத்தங்களின்றி கடந்த 8ஆம் திகதி பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. இந்த சட்டமூலம் 2025ஆம் ஆண்டின் 5ஆம் இலக்க குற்றச்செயல்களின் வரும்படிகள் சட்டமாக அமலுக்கு வருகின்றது.
கடந்த காலங்களில் இடம்பெற்ற பாரிய அளவிலான 15 ஊழல் மோசடி சம்பவங்கள் தொடர்பில் விரைவில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படும் என லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிப்பதற்கான ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. கடந்த காலத்தில் விசாரணை செய்யப்படாத முறைப்பாடுகளில் காணப்பட்ட ஆவணங்களை ஆராய்ந்ததன் பின்னர் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் இந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட உள்ளதாக ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது.
குறித்த முறைப்பாடுகள் தொடர்பில் மிகவும் சிக்கலான விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டியுள்ளதாகவும் ஆணைக்குழு கூறியுள்ளது. கடந்த காலங்களில் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவிற்கு கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகளில் 300 முறைப்பாடுகள் தொடர்பான விசாரணைகள் தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. கடந்த ஆட்சி காலத்தில் இருந்த அமைச்சர்கள் மற்றும் அவர்களது அரசியல் நண்பர்கள் பலர் இந்த ஊழல் குற்றச்சாட்டுகளுடன் தொடர்புபட்டுள்ளதாக லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரணை செய்வதற்கான ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வியட்நாமுக்கான உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை நாளை மேற்கொள்ளவுள்ளார். ஜனாதிபதி எதிர்வரும் 6ஆம் தேதி வரை வியட்நாமில் தங்கியிருப்பார்.
வியட்நாம் ஜனாதிபதி லூங் சுங்கின் அழைப்பிற்கமைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அங்கு விஜயம் செய்யவுள்ளார். வியட்நாமின் ஹோ சி மின் நகரில் நடைபெறவுள்ள சர்வதேச விசாக் பண்டிகையில் ஜனாதிபதி பிரதம அதிதியாக பங்கேற்று விசேட உரை நிகழ்த்தவுள்ளதாக வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த விஜயத்தின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அந்நாட்டு ஜனாதிபதி, பிரதமர் உள்ளிட்ட சிரேஷ்ட ராஜதந்திரிகளையும் சந்திக்கவுள்ளார். இதனைத் தவிர வியட்நாம் கம்யூனிஸ்ட் கட்சியின் பிரதம செயலாளருடனும் ஜனாதிபதி கலந்துரையாடவுள்ளார். ஜனாதிபதியுடன் வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு, சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் உள்ளிட்ட குழுவினர் செல்ல உள்ளனர்.
The Local Government Election Sri Lanka 2025.
ஜனாதிபதி தேர்தலுடன் ஒரு புதிய மாற்றத்தை நோக்கி ஆரம்பிக்கப்பட்ட இந்த அரசியலை அடிமட்டம் வரை கொண்டு செல்வதற்கு எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் நிச்சயம் வெற்றி பெற வேண்டும் என பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவிக்கின்றார். கொழும்பில் அண்மையில் நடைபெற்ற பொதுக்கூட்டம் ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே பிரதமர் இதனை தெரிவித்தார்.
ප්‍රාදේශීය සභා කියන්නේ
பிரதேச சபை என்பது உங்கள் வாழ்க்கைக்கு உந்துகோலாக விளங்கும் ஒரு நிறுவனம். எனினும் சில காலங்களுக்கு முன்னர் உங்களுக்கு தெரியும், இந்த பிரதேச சபை என்பது மக்களுக்காக பணியாற்றிய இடம் அல்ல, அது திருடர்களின் குகையாகவே இருந்தது. அதைவிட வேறு எதுவும் கூறுவதற்கில்லை. அது திருடர்களின் குகை. நீங்கள் அதனை மேலிருந்து சுத்தம் செய்ய ஆரம்பித்தீர்கள். ஆனால் அதனை நாம் இப்போதல்ல, 2 வருடங்களுக்கு முன்னரே சுத்தம் செய்ய திட்டமிட்டோம். அது உங்களுக்கு நினைவிருக்கும். 2023ஆம் ஆண்டு தேர்தல் அறிவிக்கப்பட்ட பின்னர் தேர்தலில் தோல்வி அடைவோம் என அறிந்து அதனை மீள பெற்றுக் கொண்டார்கள். அதனைத் தொடர்ந்து நாம் நீதிமன்றத்திற்கு சென்றே தேர்தல் உரிமையை பெற்றுக் கொண்டோம். அந்த உரிமையே எதிர்வரும் 6ஆம் தேதி செயற்படுத்தப்பட உள்ளது. அந்நாட்களில் நாம் இதனை சுத்தப்படுத்தும் வேலை திட்டத்தை கிராமங்களிலிருந்து ஆரம்பிக்க உள்ளதாக அறிவித்தோம். அவ்வாறு கிராமத்திலிருந்து ஆரம்பிக்க அப்போதைய அரசாங்கம் எமக்கு இடமளிக்கவில்லை. அதற்கான பதிலை 2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலிலும் பொதுத் தேர்தலிலும் மக்கள் அவர்களுக்கு வழங்கியிருந்தார்கள். தற்போது எங்களுக்கு ஒரு சிறந்த சந்தர்ப்பம் வந்துள்ளது. மேலிருந்து ஆரம்பித்த அரசியல் மாற்றத்தை கீழ்மட்டம் வரை கொண்டு வந்து மேலாகவும் கீழாகவும் உள்ள இந்த கட்டமைப்பை பொருந்தும் வகையில் மாற்ற எம்மால் முடியும்.
උඩත් යටත් අතර මේ සම්බන්ධතාවය ගැළපෙන විදියට හදාගන්න.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் பிரசார நடவடிக்கைகள் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளன. தேர்தல் மேடைகளில் தெரிவிக்கப்பட்ட சில கருத்துக்கள் அடுத்த.
வாக்களிக்க முன்,
ஒருக்கா நீங்கள் மாறி போடலாம், மாறி போட்டதுக்கு நாங்கள் ஏதோ ஒரு வகையிலே நியாயப்படுத்தலாம். ஆனால் அடுத்தடுத்த தேர்தலிலே அதே செய்தியை கொடுக்கிற வகையிலே வாக்களிக்கப்படுமாக இருந்தால் நாங்கள் அதை ஒரு தவறு விளங்கிக் கொள்ளாமல் எதிர்பாராமல் அவர்கள் மாறி போட்டிருக்கிறார்கள். அது புலியான ஒரு படத்தை மட்டும்தான் கொடுத்திருக்கிறதே தவிர மக்கள் கொள்கையை விடவில்லை, கைவிடவில்லை என்று சொல்லி நாங்கள் நியாயப்படுத்த முடியாது. அதை எவரும் நம்ப போறது. ஆக இந்த தேர்தல் தமிழ் மக்களுடைய தலைவிதியை தீர்மானிக்க போகின்ற தேர்தல்.
வாக்களிக்க முன்.
நமது பாராளுமன்ற அதிகாரம், மாகாண அதிகாரம், மற்ற சில்லறைகளுடைய அதிகாரங்கள் எல்லாம் 6ஆம் தேதியோடு பறந்துவிடும் சகோதரர்களே. நானும் பொறுமையாக இருக்கின்றேன், 6ஆம் தேதி வரைதான். 6ஆம் தேதிக்கு பிறகு இந்த சில்லறைகள் யாரும் இந்த மண் நடமாடக்கூடாது சகோதரர்களே. நீங்கள் எல்லோரும் ஒற்றுமைப்பட வேண்டும். இது எங்களுடைய ஆட்சி. மட்டக்களப்பு மாவட்டத்திலே எங்களுடைய ஆட்சி தான் இடம்பெறுகிறது. அதை மிக தெளிவாக மீண்டும் நான் சொல்லி வைக்க விரும்புகின்றேன்.
வாக்களிக்க முன்.
வரலாறு உங்களுடைய கையிலே மிகப்பெரிய ஒரு ஆயுதமான வாக்குச்சீட்டை தந்திருக்கிறது. இது உங்கள் கையில இருக்க வேண்டிய மிகப்பெரிய ஒரு காலப்பதிவு. தயவு செய்து பிழைகளை விடாதீர்கள். பல பேர் பலவிதமான கருத்துக்களை கதைக்கட்டும். எங்கள் கட்சியில இருக்கின்றவர்கள், எங்கள் கட்சியோடு உழைத்தவர்கள் கூட சிலர் தடம் மாறி நிற்கிறார்கள். தேர்தல் முடியட்டும், காத்திருக்கிறோம். வரலாறு அவர்களுக்கு நல்ல பதிலை சொல்லும். ஆகவே அன்புக்குரியவர்களை, இந்த தேர்தல் ஒரு விடுதலைக்கான தேர்தல். விடுதலைக்கான தேர்தலில் அபிவிருத்தி என்பதை எங்களால் முடியும். கடந்த காலங்களில் செய்திருக்கிறோம்.
வாக்களிக்க முன்.
இந்த உள்ளூராட்சி சபை உங்களுக்கு சமஷ்டியையோ தன்னாட்சியையோ பெற்றுத்தரப்போவதில்லை. அப்படி பிரச்சாரம் செய்கிறார்கள். எங்களுக்கு வாக்களிங்கள், நாங்கள் தன்னாட்சியை கொண்டு வருவோம், தனிநாட்டை கொண்டு வருவோம், சுயாட்சியை கொண்டு வருவோம், சமஷ்டியை கொண்டு வருவோம் என்றெல்லாம் பிரச்சாரம் செய்கிறார்கள். ஆனால் அது இல்லை. அதுக்கு சில தேர்தல்கள் இருக்குது, பாராளுமன்ற தேர்தல். அதில் நாங்கள் அரசியல் கோஷங்களை வைத்து மக்களின் வாக்குகளை பெற்று அதற்காக போராடி அதை அடைவதற்காக போராடுவது.
வாக்களிக்க முன்.
எல்லோருமே மரத்துக்கு வாக்களிங்கள், எல்லோருமே மரத்துக்கு வாக்களிங்கள் என்று ஏன் சொல்கிறோம் என்றால், எல்லோருமே மரத்துக்கு வாக்களிக்கின்ற போதுதான் இந்த ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசுடைய ஆட்சியை, இந்த குட்டி பாராளுமன்றத்துடைய ஆட்சியை இந்த தேர்தல் ஆணையாளர் நமக்கு தருவார் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த தேர்தலிலே முஸ்லிம் காங்கிரசுடைய ஆதரவை இல்லாமல் செய்ய வேண்டும் என்பதற்காக பெரிய சதிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள், பிரச்சாரங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கு தேசிய மட்டத்தில்.
வாக்களிக்க முன்.
இன்றைக்கு மக்கள் கண்ட கனவு, இந்த நாட்டில் இருக்கின்ற நாட்டை நேசிக்கின்றவர்கள் இருக்கின்ற கனவு, நாங்கள் கண்ட கனவு, எல்லா கனவுகளும் இன்றைக்கு நனவாகுகின்ற யுகம் ஒன்று உருவாகி இருக்கின்றது. உண்மையான சமத்துவத்தை கட்டியெழுப்பது இந்த நாட்டின் தமிழ், சிங்கள, முஸ்லிம் மக்கள் அனைவரும் ஒரு கொடியின் கீழ் கொண்டு வருவதுதான் எங்களுடைய நோக்கம், குறிக்கோள். ஆனால் எங்களுடைய அரசாங்கம் உருவாக்கப்பட்ட பிறகு 200 வருடங்களுக்கு பிறகு தோட்ட தொழிலாளர்களுடைய முகங்களில் மகிழ்ச்சி, தோட்ட தொழிலாளர்களுடைய வாழ்க்கையில் மாற்றம், தோட்ட தொழிலாளர்களுடைய வாழ்க்கையில் சந்தோஷம் ஏற்படுமாக இருந்தால் அது தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்தின் கீழே ஆகும். அதனால் அந்த அரசாங்கத்தினுடைய வெற்றி என்பது இனி யாராலும் எவராலும் அசைக்க முடியாத வெற்றி என்பதை இந்நாட்டு மக்கள் நன்கறிவார்கள்.
வாக்களிக்க முன்.
சூடு பிடிக்கும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் அரசியல் களத்தில் மீண்டும் சமரிட நாம் தயார். சமர் 2ஆம் திகதி இரவு 10:30க்கு சக்தி டிவியில் காண தவறாதீர்கள்.
நெல்லை திருஞான சம்பந்தர் ஆதீன குரு முதல்வர் ஸ்ரீலஸ்ரீ சோமசுந்தர தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் நேற்றிரவு பூரணமடைந்தார். கொழும்பில் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருந்த நிலையிலேயே அவர் நேற்றிரவு சிவசாயுச்சம் அடைந்தார். சுவாமிகளின் திருவுடல் யாழ்ப்பாணம் ஆதீனத்திற்கு எடுத்துச் செல்லப்பட்டு பூரணத்துவ சாந்த நிகழ்வுகள் இடம்பெறவுள்ளன. நெல்லை ஆதீனத்தின் குரு முதல்வராக அறப்பணியாற்றிய சுவாமிகள் நாட்டில் நிலவிய அசாதாரண சூழ்நிலைகளிலும் மக்களுக்காக பல சேவைகளை புரிந்தமை குறிப்பிடத்தக்கதாகும்.
நல்லை திருஞான சம்பந்தர் ஆதீன குரு முதல்வர் ஸ்ரீலஸ்ரீ சோமசுந்தர பரமாச்சாரிய சுவாமிகள் பூரணமடைந்த செய்தி சைவ மக்கள் அனைவரையும் துயரத்தில் ஆழ்த்தியுள்ளதாக இந்து குருமார் அமைப்பு தெரிவித்துள்ளது. நெல்லை திருஞான சம்பந்தர் ஆதீன குருமுதல்வர் ஸ்ரீலஸ்ரீ சோமசுந்தர பரமாச்சாரிய சுவாமிகள் பூரணமடைந்துள்ளமையினை அடுத்து வெளியிடப்பட்டுள்ள இரங்கல் செய்தியிலேயே இவ்வாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியா மதுரை ஆதீன திருமடத்தின் தொடர்புடன் 1966ஆம் ஆண்டு ஆரம்பித்து சமயத்துக்காகவும் சமூகத்துக்காகவும் குரல் கொடுத்து பல்வேறு நட்பணிகள் ஆற்றி வந்துள்ள ஆதீனமாக அவர் திகழ்ந்ததாக இந்து குருமார் அமைப்பு தெரிவித்துள்ளது.
மேல் மத்திய சப்ரகமுவ, தென் உவா மற்றும் கிழக்கு மாகாணங்களில் மாலை அல்லது இரவு வேளையில் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. சில இடங்களில் 50 மில்லிமீட்டருக்கும் அதிகமான கனமழை பெய்யக்கூடும் எனவும் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
அம்பாறை எக்கல் ஓயா பெருக்கெடுத்தமையினால் அதனை சூழவுள்ள பல பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. வரிப்பத்தாஞ்சினி கிராமத்தையும் மாணிக்கமடுவ குடிவில் பகுதிகளையும் சுற்றியுள்ள சுமார் 1500 ஏக்கர் நெற்பயிர்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. கடந்த 3 நாட்களாக கொண்டவட்டுவான் நீர்த்தேக்கமும் பெருக்கெடுத்து வருகிறது. இதன் காரணமாக கொண்டவட்டுவான் பகுதியை சூழவுள்ள பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. நாச்சத்துவ நீர்த்தேக்கம் தற்போது பெருக்கெடுக்க ஆரம்பித்துள்ளதுடன் அங்கிருந்து வெளியேறும் நீர் மல்வத்து ஓயாவுக்கு விடுவிக்கப்படுகிறது. மழை நிலைமை அதிகரிக்குமானால் வான்கதவுகளை திறக்க வேண்டிய நிலைமை ஏற்படும் என நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது.
வெள்ளம் காரணமாக மட்டக்களப்பு வெல்லாவெளி கமநல சேவை பிரிவுக்குட்பட்ட சில பகுதிகளில் செய்கை பண்ணப்பட்ட சிறுபோக வேளாண்மை செய்கை பாதிக்கப்பட்டுள்ளது.
போரத்தீவு பற்று வெல்லாவெளி பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட வெல்லாவெளி கமநல சேவை பிரிவின் சின்னவத்தை கண்டம், கல்வெட்டை கண்டங்களின் பல ஏக்கர்களில் சிறுபோக வேளாண்மை செய்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. எனினும் அண்மையில் பெய்த மழையினால் ஏற்பட்ட வெள்ளத்தினால் பல ஏக்கர் வேளாண்மை செய்கையை வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதுடன் மண் வார்த்து அழிவடைந்துள்ளது.
இந்த கல்வெட்ட கண்டத்திலிருந்து நீர்ப்பாசனத்தை திறக்கும் போது அளவாக திறக்காமல் அளவுக்கு அதிகமாக நீரை திறந்ததால் எங்களது வயல்காணி முற்றாக சேதமடைந்துள்ளது. ஒரு மாத்திய பயிர் நான் பசலை எறிஞ்சி அடுத்த நாத்தே இது அழிவடைந்துள்ளது. இந்த வாய்க்காலை வடிவாக அகற்றி திருத்தி தருமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். வருஷ வருஷம் எங்களுக்கு அழிவாக தான் இருக்கிறது. ஒவ்வொரு போகமும் இடிச்சு இடிச்சு ஒவ்வொரு துண்டை துண்டா கொண்டு போய் கொண்டு வாய்க்காலையில் அழிவடைந்துள்ளது.
வாய்க்கால் பிரச்சனை, வாய்க்காலால் இந்த நேரமும் அதால் அன்ற கொஞ்ச நாள் தண்ணி வந்து கொண்டே இருக்கு. இது என்ன செய்கிறதுக்கு?
மத்திய வங்கி பிணைமுறி ஊழல் தொடர்பில் தற்போது இடைநிறுத்தப்பட்டுள்ள விசாரணையை மீள ஆரம்பித்து வழக்கு தொடர்வதாக கைத்தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தி தெரிவிக்கின்றார். சிரச டிவியில் நேற்று ஒளிபரப்பான சட்ட நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை கூறினார்.
මෙවර පළවෙනි වතාවට
இம்முறை முதற் தடவையாக பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஜகத் விதான அஜித் பி பெரேராவின் மாவட்டத்தை சேர்ந்தவர். தேர்தல் செயற்பாடுகளை முன்னெடுப்பதற்காக தனக்கு 34 லட்சம் ரூபாய் பிணைமுறை நிதி வழங்கப்பட்டதாக இந்த நிகழ்ச்சியில் கூறியிருந்தார். நீங்களே தலைவர், நீங்கள் அமைச்சரவை அந்தஸ்துள்ள ஒரு அமைச்சர். இந்த அறிக்கையை குப்பை தொட்டியில் போட வேண்டிய அவசியமில்லை அல்ல.
පෙට්ටියට යන්න දෙන්න ඕනේ නැහැ.
අපි මේ රටේ ජනතාව අපි
நாம் இந்த நாட்டு மக்களுக்கு வழங்கிய உறுதிமொழி ஒன்று உள்ளது.
රාජ්‍ය දේපොළ ධනය වංචා කරපු මංකොල්ල කාපු කිසි කෙනෙකුට ගැලවී යන්න දෙන්නේ
அரசு சொத்துக்கள் வளங்களை மோசடி செய்த கொள்ளையிட்ட எவருக்கும் சட்டத்திலிருந்து விலகி செல்ல அனுமதிக்க முடியாது என தெளிவாக கூறியுள்ளோம்.
රට්ටු නැත්නම් ඒ වෙනුවෙන් තමයි අපේ ජනවරම ලැබෙන්නේ.
மோசடியாளர்களை பாதுகாப்பவர்களுக்கும் இது பொருந்தும்.
කියන කවුරු මේකට ඇඹරුණත් අනිවාර්යෙන් මුලින්ම යනවා.
அதற்கே மக்கள் ஆணை கிடைக்கப் பெற்றுள்ளது.
දැන් මේක දැන් නඩුව අහන්න බෑ කියලා තර්කයක් අවසානට ආවේ.
யார் இதனால் தளம்பழைந்தாலும் நாம் அவ்வாறே செயற்படுவோம். அர்ஜுன மகேந்திரன் இல்லாது வழக்கை விசாரிக்க முடியாது என்ற தானே இறுதி தர்க்கத்தை முன்வைத்தார்கள்.
තර්කය ආවේ අවසානට ආවේ මේක කාටපට තියෙන්නේ කම්පන නීති පාවිච්චි කරන්නේ නැතුව මේ නඩුව අහන්න බෑ කියලා තර්කයෙන් තමයි අවසන්.
நாடு கடத்தல் தொடர்பான சட்டங்களை பயன்படுத்தாது இந்த வழக்கை விசாரிக்க முடியாது என்ற தர்க்கத்தின் அடிப்படையிலேயே இந்த வழக்கு இடைநிறுத்தப்பட்டுள்ளது.
කියන්නේ ගන්න ඕන. දඟලුම් කාර්යය ගන්නා වගේ මේක ගන්න ඕන. නඩුව ගන්නවා වගේම මේකත් ගන්න ඕන.
ஆனால் விசாரிக்க வேண்டும்.
ඒගොල්ලෝ අපිට ජනවරම ලැබිච්ච ප්‍රධාන හේතු දෙකක් තියෙනවා.
ஏனைய வழக்குகளை விசாரிப்பது போல இதனையும் விசாரிக்க வேண்டும்.
හොරකම් කිරීම විතරක් නෙමෙයි.
உயிர்த்த ஞாயிறு வழக்கை விசாரிப்பது போல இதனையும் விசாரிக்க வேண்டும்.
ඒකෙන් එහාටත් යනවා. හොරන් විපක්ෂයා ගියාම අජිත් නිවාඩ් කබ්‍රාල් ඉඳලම තියෙනවා.
எமக்கு மக்கள் ஆணை கிடைத்த பிரதான காரணங்கள் இரண்டு.
ජගත් අලෝසියස් ගනුදෙනු කරපු තියෙනවා.
இந்த கொடுக்கல் வாங்கல் மட்டுமல்ல, அதற்கு அப்பாலும் செல்லும் தடயவியல் கணக்காய்வுக்கு சென்றால் அஜித் நிவார் கப்ராலில் இருந்தே விடயங்கள் இருக்கின்றன.
මම කියන්නේ ඔය වාර්තාව ජනාධිපති කොමිසමේ වාර්තාව ඔක්කොම අරගෙන නැවත මේ නඩුව ගන්න ඕන. කිරීම විතරක් නෙමෙයි. ඒකෙන් එහාටත් යනවා.
அர்ஜுன் அலோசியஸுடன் கொடுக்கல் வாங்கலில் ஈடுபட்ட ஏனையோரும் உள்ளனர்.
හොරන් විපක්ෂයා ගියාම අජිත් නිවාඩ් කබ්‍රාල් ඉඳලම තියෙනවා.
எனவே நான் கூறுகின்றேன், இந்த அறிக்கை, ஜனாதிபதி ஆணைக்குழு அறிக்கை ஆகியவற்றைக் கொண்டு இந்த வழக்கை மீள எடுக்க வேண்டும்.
ඇලෝසියස් එක්ක ගනුදෙනු කරපු කිහිපයක් තියෙනවා. ඒක ඉතා පැහැදිලි. මම කියන්නේ ඔය වාර්තාව ජනාධිපති කොමිසමේ වාර්තාව ඒ ඔක්කොම අරගෙන නැවත මේ නඩුව ගන්න ඕන.
மீண்டும் ஒரு அறிக்கை தேவையில்லை.
දැන් නඩුවක් ගන්න ඕන. මම කියන්නේ ආයි වාර්තාව ඕනේ නැහැ.
ඔය වාර්තාවේ තියෙන
அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ள அர்ஜுன் மகேந்திரன் மற்றும் அர்ஜுன் அலோசியஸ் ஆகியோர் தவறிழைத்தவர்கள் என்ற கூற்றுடன் நாம் இணங்கியுள்ளோம். அந்த தீர்மானம் தொடர்பில் எவ்வித மாற்று கருத்தும் இல்லை. கௌரவ சுனில் ஹந்தன்னதியும் அனுரகுமார திசாநாயக்க உள்ளிட்ட ஏனைய உறுப்பினர்களும் அப்போது ஐக்கிய தேசிய கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்திய அனைவரும் இறுதி பரிந்துரைக்கு இணக்கம் தெரிவித்துள்ளனர். இரண்டாவது விடயம், அதன் பின்னர் உயர்நீதிமன்ற நீதியரசர்களை உள்ளடக்கிய ஜனாதிபதி ஆணைக்குழு ஒன்று நியமிக்கப்பட்டது. ஆணைக்குழுவின் உறுப்பினர்கள் ஃபுட்நோட் என்றால் என்னவென்பதையும் அதன் உள்ளடக்கத்தையும் தெளிவாக விளக்கியுள்ளனர். எனது நினைவு கெட்டிய வகையில் 32 ஃபுட்நோட்கள் இருக்கின்றன. அதில் ஒன்று ஏனையவற்றுடன் முரண்படுகின்றது. ஏனைய அனைத்து 31 நோட்டுகளும் மிகச் சரியானவை. அதேபோன்று அந்த அனைத்து ஃபுட்நோட்டுகளும் உண்மையானவை.
ඉතුරු 31ම ෆැක්චුවලි කරෙක්ට්. කියන්නේ සිද්ධමය කරුණු වශයෙන් නිවැරදි. ඒ වගේම ඒක අනුකූල, රෙලවන්ට්. ඒ වගේම ඒක
திருகோணமலை ஈச்சிலம்பற்று சூர்நகர் பகுதியில் மின்சாரம் தாக்கி இருவர் உயிரிழந்துள்ளனர்.
ஈச்சிலம்பற்று போலீஸ் பிரிவுக்குட்பட்ட சூர்நகர் பகுதியில் நேற்று பிற்பகல் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. வயல்காணியொன்றில் பொருத்தப்பட்டிருந்த யானை வேலியை புதுப்பிக்கும் நடவடிக்கையில் அதன் உரிமையாளர் ஈடுபட்டிருந்த போது அவருக்கு மின்சாரம் தாக்கியுள்ளது. அவரை காப்பாற்ற முயன்ற மகள் அவரது கணவருக்கும் மின்சாரம் தாக்கியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த நிலையில் 47 வயதான நபர், 29 வயதான அவரது மருமகன் ஆகிய இருவரும் இந்த சம்பவத்தில் உயிரிழந்துள்ளதாக போலீசார் குறிப்பிட்டனர்.
இன்னும் 10 நாட்களில் நடைபெறவிருக்கும் சிரச நமாமி சிரச வெசாக் வலயத்தின் ஆரம்ப நிகழ்வாக பந்தக்கால் நடும் நிகழ்வு இன்று நடைபெற்றது.
சிரச நவாமி சிரச வெசாக் வலயம் இம்மாதம் 12, 13, 14, 15 திகதிகளில் கொழும்பு பிரேக் ஃப்ரூக் பிளேஸில் நடைபெறவுள்ளது. சிரச தலைமையக வளாகத்திற்கு முன்பாக உள்ள வெசாக் வலய வளாகத்தில் சமய வழிபாடுகளின் பின்னர் பந்தக்கால் நடும் நிகழ்வு நடைபெற்றது. இந்த நிகழ்வில் MTV பிரதம செயற்பாட்டு அதிகாரி யசரத் கமல்ஸ்ரீ, சிரச தொலைக்காட்சி பணிப்பாளர் தர்மஸ்ரீ பன்னார ஏக்கநாயக்க, சிரச டிவி சந்தைப்படுத்தல் மற்றும் ஊக்குவிப்பு பணிப்பாளர் சாமிக்க ரோஷான், சிரச FM இசைப்பணிப்பாளர் நிஹால் விக்ரம எதிரிசூரிய, சிரசு தொலைக்காட்சியின் மக்கள் தொடர்பாடல் பணிப்பாளர் பிரியந்த விஜயசிங் உள்ளிட்ட பலர் பங்கேற்றிருந்தனர். சிரச வெசாக் வலயத்தில் புனித சின்னங்களின் காட்சிப்படுத்தல், சிரச வெசாக் பெரஹரா, வெசாக் அலங்கார பந்தல், அன்னதானம் மற்றும் பக்தி இசை நிகழ்ச்சிகளும் இடம்பெறுகின்றன.
සත්වානුමෝදන්තු සබ්බම පාතන්නයි.
பாகிஸ்தான் வான்பரப்பில் இந்திய விமானங்கள் நுழைவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளமையினால் இந்திய விமான நிறுவனம் ஒன்றுக்கு 600 மில்லியன் அமெரிக்க டாலர் இழப்பு ஏற்படும் என இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
விமானங்கள் மாற்று வழிகளினூடாக செல்லுகின்றமையினால் விமான பயணங்களுக்கான நேரம் அதிகரிக்கின்றமை, எரிபொருளுக்கான தேவை அதிகரிப்பு உள்ளிட்ட காரணங்களினால் ஏற்படும் மேலதிக செலவுகளினால் இழப்பு ஏற்படக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் வான்பரப்பு மூடப்பட்டால் ஒரு வருட காலப்பகுதிக்கு இந்த மேலதிக செலவு ஏற்படக்கூடும் என இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. பகல்காம் தாக்குதலை தொடர்ந்து இந்திய விமானங்களுக்கு பாகிஸ்தான் வான்பரப்பில் நுழைவதற்கு தடை விதிக்கப்பட்டது. இதனிடையே இந்தியா பாகிஸ்தானுக்கிடையில் அதிகரித்து வரும் பதற்ற நிலையினால் இரு நாடுகளும் தொடர்ந்தும் பல முக்கிய தீர்மானங்களை மேற்கொண்டு வருகின்றன. இந்த நிலையில் பாகிஸ்தான் ஒளிபரப்பாளர்கள் சங்கம் பாகிஸ்தான் வானொலி நிலையங்களில் இந்திய பாடல்களை ஒளிபரப்ப தடை விதித்துள்ளதாக BBC செய்தி வெளியிட்டுள்ளது. குறித்த நடவடிக்கையை பாகிஸ்தானின் தகவல் தொடர்பு அமைச்சர் அட்டா தரார் பாராட்டியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது ஒரு தேசபக்திக்கான எடுத்துக்காட்டு எனவும் அவர் கூறியுள்ளார். இதேபோன்று காலங்களில் தேசிய ஒற்றுமையை மேம்படுத்துவதிலும் அடிப்படை மதிப்புகளை ஆதரிப்பதிலும் அனைவரும் ஒற்றுமையாக நிற்பதற்கு இந்திய பாடல்கள் தடை செய்யப்பட்டமை சான்றாகும் எனவும் அவர் கூறியுள்ளார். இதனிடையே பாகிஸ்தான் நடிகர்கள், நடிகைகள் பலரின் சமூக வலைதள பக்கங்கள் இந்தியாவில் முடக்கப்பட்டுள்ளன. இந்தியர்கள் இவர்களை ஏற்கனவே பின்தொடர்ந்திருந்தால் இனி அவர்களால் அதனை தொடர முடியாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே இந்தியா பாகிஸ்தான் இடையே நிலவும் பதற்ற நிலைமையை தவிர்க்குமாறு இரு நாடுகளுக்கும் அமெரிக்கா தெரிவித்துள்ளது.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை இனிதே நிறைவடைகின்றது. வணக்கம்.